வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு முகூர்த்த தினங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாசி மாதம் வரக்கூடிய முகூர்த்த தினங்கள். இந்த முகூர்த்த தினங்களிலே திருமணம் செய்வதற்கு, புதிய கல்வி கற்பதற்கு, புது வண்டி வாங்குவதற்கு மற்றும் உபநயனம் செய்வதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய கல்வி கற்பதற்கு, தொழில் தொடங்க, கடன் வாங்க, இந்த மாதிரி ஒரு சுப முகூர்த்த தினங்கள் தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த முகூர்த்த தினங்களை குறித்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் என்ன அப்டேட் வீடியோஸ் வந்து. பிப்ரவரி பத்தொம்போது, அதாவது மாசி மாதம் ஏழாம் தேதி பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. தசமி திதியில் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்த யோகம். காலை வந்து ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ஏழரை மணிக்கு பிறகு ராகு காலம் தொடங்குவதால் ஏழரை மணிக்குள்ளார உங்களுடைய முகூர்த்த தினங்களை குறித்து கொண்டு உங்களுடைய செயல்களை செய்து கொள்வது நல்லது. அதே போல் தாலி கட்டக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ஏழு பதினைந்துலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் நீங்கள் தாலி கட்டலாம். கும்ப லக்னமாக வருகிறது. கும்ப லக்னம் வளர்பிறையில் கும்ப லக்னத்திலே நீங்கள் தாலி கட்டக்கூடிய நேரம் ஏழு பதினைந்து முதல் ஏழு முப்பது வரை. அதுபோல் சுப முகூர்த்தங்கள் மற்ற விஷயங்கள் செய்து கொள்வது ஆறரை டு ஏழரை. அதாவது கடன் வாங்க, தொழில் தொடங்க, புது வண்டி வாங்க, மாங்கல்யம் செய்ய, சீமந்தம் செய்வதற்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். அடுத்தபடியாக பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை துவாதசி திதி, புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம். காலை பத்துலேருந்து பதினொன்று மணி வரை. அதே போல் தாலி கட்டக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு மணி வரை. மேஷ லக்கணம் வருகிறது வளர்பிறை. அதுபோல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, அதாவது மாசி பத்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை வருகிறது. திரையோதசி திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம். ஒன்பதரை டு பதினொன்று மணி வரைக்கும் காலையில் சுபமுகூர்த்த தினம். அதுபோல் தாலி கட்டக்கூடிய மிக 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 சுபமுகூர்த்த தினமாக பத்து நாற்பத்தைந்து முதல் பத்து ஐம்பத்தி எட்டு வரை மேஷ லக்கணத்திலே வளர்பிறை மேஷ லக்கணத்திலே நேரம் வருகிறது. அதுபோல் பிப்ரவரி இருபத்தி ஆறு மாசி பதினாலு திங்கட்கிழமை துவிதியை திதி, உத்திராட நட்சத்திரம், சித்த யோகம். உத்திர நட்சத்திரம், சித்த யோகம். ஒன்பதரை டு பத்தரை இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து காலை ஒன்பதரை டு பத்தரை இந்த நேரத்தில் நீங்கள் சு உங்களுடைய செயல்களை செய்து கொள்ளலாம். அதேபோல் தாலி கட்டக்கூடிய நேரமாக பத்தே கால் முதல் பத்து முப்பது வரை உங்களுக்கு மேஷ லக்னம் தேய்பிறை மேஷ லக்னத்திலே வருகிறது. அதே போல் மார்ச் ஒன்று மாசி பதினெட்டு மார்ச் ஒன்று வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி சுவாதி நட்சத்திரம் சித்த யோகம் ஒன்பது டு பத்தரை இந்த டைமில் உங்களுடைய சுப வேலைகளை செய்து கொள்ளலாம், சுப காரியங்களை செய்து கொள்ளலாம். அதேபோல் தாலி கட்டக்கூடிய நேரமாக பத்து பதினைந்து முதல் பத்து இருபத்தைந்து வரை நாழிகை வருகிறது மேஷ லக்னம் தேய்பிறையிலே. இந்த ஐந்து முகூர்த்தங்களே சுப முகூர்த்தங்களாக மாசி மாதம் வருகிறது. அடுத்தபடியாக சாந்தி முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்த நேரங்களாக பிப்ரவரி இருபத்தி ஒன்று, பிப்ரவரி இருபத்தி ஆறு, மார்ச் ஆறு, மார்ச் ஏழு இந்த நான்கு நாட்கள் வந்து மிக அருமையான நாட்களாக அறியப்படுகிறது. அதாவது மாசி மாதம் ஒன்பதாம் தேதி, மாசி பதினாலு, மாசி இருபத்தி மூன்று, மாசி இருபத்தி நான்கு. இப்போது தேதி வாரியாக பார்ப்போம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை வருகிறது. திரையோச திரையோதசி திதி, பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் சித்த யோகத்தில் இரவு பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ளாக சாந்தி முகூர்த்தத்தை துலாம் லக்னத்தில் வளர்பிறையிலே வருகிறது. மிக அருமையான நேரம். அதுபோல் பிப்ரவரி இருபத்தி ஆறு மாசி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை வருகிறது. துவிதியை திதி, உத்திர நட்சத்திரம், சித்த யோகம், காலை ஒன்பது இரவு இரவு ஒன்பதரை டு பத்தரை துலாம் லக்கணம் வருகிறது. தேய்பிறை இருந்தாலும் மிக அருமையான லக்கணம். மார்ச் ஆறு, அதாவது மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மார்ச் ஆறு புதன்கிழமை ஏகாதசி திதி, உத்திராட நட்சத்திரம், அமிர்த யோகம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை அமிர்த யோகம் துலாம் லக்னத்திலே தேய்பிறையிலே வருகிறது. அமிர்த யோகத்திலே வருவதால் இந்த நாளும் மிக மிக அருமையான நாளே. மாசி இருபத்தி நாலு மார்ச் ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருது. துவாதசி திதி, திருவோணம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சித்த யோகம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை துலாம் லக்னம்தான் வருகிறது. தேய்பிறையிலே சித்த யோகம், அமிர்த யோகம் இரண்டு யோகமே மிக அருமையான யோகங்கள். திருவோண நட்சத்திரத்திலே வருகிறது. அந்த மார்ச் ஏழாம் தேதி வரக்கூடிய சாந்தி முகூர்த்த நேரங்கள் மொத்தம் நான்கு நாட்கள் இந்த சாந்தி முகூர்த்தம் வைத்து கொள்ளக்கூடிய மிக அருமையான மிக மிக அருமையான நாட்களாக இந்த நாட்கள் கருதப்படுகிறது. இந்த நேரத்திலே உங்களுடைய சுப காரியங்களை செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக கிரகப்பிரவேசம். கிரகப்பிரவேசம் மாசி மாதத்திலே வரக்கூடிய கிரகப்பிரவேசங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் வரக்கூடிய கிரகப்பிரவேச நாட்கள் இந்த நாட்களிலே நீங்கள் செய்து கொள்ளலாம் கிரகப்பிரவேசங்களை. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வழக்கம் போல் பிப்ரவரி பத்தொம்போது மாசி ஏழு திங்கட்கிழமை தசமி திதியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சித்த யோகத்தில் காலை ஐந்து டு ஆறு மணி வரை நல்ல நேரமாக மகர லக்கணத்திலே வளர்பிறையிலே வருகிறது. இந்த நேரத்திலே உங்களுடைய வீட்டு கிரக பிரவேச அமைப்புகளை அமைத்து கொள்ளுங்கள். மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை வருகிறது. துவாதசி திதி புனர்பூச நட்சத்திரத்தில் சித்த யோகம் ஐந்து டு ஆறு மகர லக்கணம் வளர்பிறை. ஸோ மகர லக்கணம் வளர்பிறை என்று வருகின்ற பொழுது அங்கு சந்திரன் திருவோண நட்சத்திரம் சந்திரன் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்து கொண்டிருப்பார். சந்திரனுக்கு மகரத்துக்கு நான்காம் வீடு செவ்வாயோட வீடு. வீடு நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு செவ்வாய் தான் காரகத்துவம். எனவே அந்த மகர லக்கணம் நல்ல லக்கணமாக வளர்பிறையிலே அமைந்திருக்கிறது. அதுபோல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை திரையோதசி சித்திரி பூச நட்சத்திரம் சித்தயோகம் காலை ஐந்து டு ஆறு மகர லக்கணம் வளர்பிறையிலே வருகிறது. இந்த நேரங்களிலே உங்களது சுப காரியங்களை செய்து கொள்ளலாம். அதே போல் மாசி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை துவிதியை திதி உத்ரா உத்திர நட்சத்திரம் அமிர்த யோகம் காலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணிக்குள்ளாக உங்களுடைய மகர லக்கணம் தேய்பிறை தான் இருந்தாலும் அமிர்த யோகத்திலே வருவதால் உங்களுடைய வீடு கிரகப்பிரவேச அமைப்புகளை இந்த நாளில் முடிந்தால் உங்களுக்கு தோதுவான இந்த நாள் அமைந்தால் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். அமைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை தொடங்க வாழ்த்துக்கள். மார்ச் ஒன்று, அதாவது பிப்ரவரி மாசி பதினெட்டு மார்ச் ஒன்று வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரம் அமிர்த யோகம் நாலு டு அஞ்சு. இந்த நேரத்திலே மகர லக்கணத்திலே உங்களுடைய வீடு கிரகப்பிரவேச அமைப்புகளை அமைத்து கொண்டால் மிகவும் நல்லது. இந்த கிரகப்பிரவேச அமைப்புகளுக்கு ஐந்து நாட்களும் திருமணம், சீமந்தம், உபநயனம், வாசக்கால் வைக்க, கிரக ஆரம்பம், மாங்கல்யம் செய்ய இந்த நாட்களும் மிக சிறப்பான நாட்களாக அமைகிறது. சாந்தி முகூர்த்தத்துக்குரிய நான்கு நாட்களும் மிக சிறப்பான நாட்களாக இந்த மாதத்தில் அமைந்திருக்கிறது. இந்த நாட்களிலே உங்களுடைய சுப காரியங்களை அமைத்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மகாலிங்கம், ஆவடியிலிருந்து.